அடுத்து கருப்பசாமி. கருப்பசாமி, என்னோட மகனுக்கு எனக்கு உடம்பு முடியல கருப்பசாமி. என்னுடைய மகனுடைய உயிருக்கு வந்து வயதை வச்சிருக்காங்க கருப்பசாமி. என்னை வந்து காப்பாத்தி கொடு. இது ரெண்டாவது நாள் வாக்கு இருக்கணும் அந்த இடத்துல உனக்கு. நீ வந்து மறுவாக்கு ரெண்டாவது நாள் வாக்கு இருக்கணும். இருக்கப்பா?
இருக்காங்க.
இருக்கா கருப்பசாமி?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
இருக்கப்பா?
இருக்காங்க.
கருப்பசாமி, என்னுடைய மகனுக்கு வந்து யமனை கண்ணில் காட்டி கொடுத்துட்ட கருப்பசாமி. நம்ம என்னுடைய மகன் வந்து செத்து இருந்தா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 நாள் ஆயிருக்கும், காரியமே முடிஞ்சிட்டு இருக்கும்.
ம்.
அது
ஆமாம் சாமி.
கருப்பசாமி, என் மகன் இருந்தா காரியமே முடிஞ்சிருக்கேன் கருப்பசாமி. அதே போல கருப்பசாமி பார்த்தீங்கன்னா நான் காவல்காரன், நான் வாக்கு கொடுத்த இடத்துல வந்து நான் காவல் காத்தா காதுதாம்மா. சரியா? உடைய மகனுக்கு வந்து இந்த இடத்துல நான் ஒரு கனி கொடுக்குறேன். அந்த கனியை வந்து அவனுடைய இடுப்பு மேல அவனுக்கு எந்த இடத்துல பாதிப்பு இருக்கோ அந்த இடத்துல வந்து அந்த கனியில நான் கொடுக்குற சாம்பலை தடவி நீ வந்து அவனை தேய்ச்சி விடணுமா.
ம்.
இதெல்லாம் எதனால அந்த பிரச்சனைன்னு தெரியுமா தான் உனக்கு? அதாவது பார்த்தீங்கன்னா உன் குடும்பத்துல யாரும் இருக்கக்கூடாது தா, புரியுதா? உன் குடும்பத்துல யாரும் இருக்கக்கூடாது. சொத்தெல்லாம் கொடுத்துடுறேடா, வேணாம் எதுவும்
எனக்கு சொத்து பற்றி என்ன இல்லை சாமி.
என்ன இல்லை சாமி, இல்லாதையும் மூட்டை தான்,
இருக்குடா, இருக்குடா,
ஒன்றுமே இல்லை.
இல்லாதையும் மூட்டை பண்ணுறாரு எங்களே சாமி.
இருக்குடா. அந்த வீடு கொடுத்துட்றியா?
இந்த வீடு ஒன்று தான் தெரியும் சாமி.
கொடுத்துடலாமா? அதான்
அதையும் கொடுத்துருக்கோம், என்ன பண்ணுறது சாமி?
யாருக்கும் வாரிசு இல்லை, உனக்கு மட்டும் தான் ரெண்டு வாரிசு. ரெண்டு வாரிசுல ஒண்ணு பாவம் இருந்தும் எதுவும் பண்ண முடியல, இன்னொன்னாவது காப்பாத்திக்கலாம் அப்படின்ட்டு. கருப்பசாமி நான் கொடுக்குறது கனியை மட்டும் அவனோட இடுப்பு, அவனுக்கு எந்த இடத்துல அவனுக்கு பாதிப்பு இருக்கோ இந்த பக்கம் இடுப்புல அது
ம்
சரி சார்.
மேல கனியை இந்த சாம்பலை சேர்த்து தடவிக்கத்தான்.
ம்
சரி
தடவிட்டு கருப்பசாமி நான் சொல்றேன், நீ கொஞ்ச நேரம் பின்னாடி உட்காரு.
ம் ம்
நான் கடைசியாக கனி கொடுக்கும்போது உனக்கு நான் மறுபடியும் வாக்கு கூப்பிடுவேன்.
ம்.
அவ கூப்பிடும்போது உன்னோட செய்வன பிரச்சனை எடுத்து கொடுக்குறேன் தான்.
சரி சார்.
சரியா? வேற எதாவது வேணுமா?
சரி சாமி.
வேறு என்ன?
அதுதான் பிரச்சனை சாமி எனக்கு சாமிக்கு.
வாங்கிக்க வாங்கி நெத்திய வாங்கிக்கடா.
இந்த கனியை விபூதியை போட்டு அவனை தடவி விடுதா. இந்த இடத்துல தடவிட்டு பின்னாடி உட்கார்.